மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் சங்கப்பலகையின் அன்பு வணக்கம். சமகால நிகழ்வுகளை அலசும் சங்கப்பலகையில் இன்று நாம் முத்துக்குமாரை நினைவு கூர்கிறோம். தீக்குளித்த அந்த தீந்தமிழனின் நினைவாக அவனது வாழ்க்கை வரலாற்றை muthukumar நெருப்பாய் வாழ்ந்தவன் என்ற தலைப்பில் நூலாக வடித்திருக்கிற தோழர் கலைச்செல்வன் சங்கப்பலகைக்கு வருகை தந்திருக்கிறார். வெண்முத்து விளைகின்ற தென்கடலின் கரையில் செம்முத்தாய் உதித்த முத்துக்குமாரின் கதையை நமக்கு சொல்வதற்காக சங்கப்பலகைக்கு வருகை தந்திருக்கிற தோழர் கலைச்செல்வனை சங்கப்பலகை அன்புடன் வரவேற்கிறது. வணக்கம். இந்த தோழர் muthukumar மறைந்து ஓராண்டு ஆகிறது. தமிழ் ஈழ மக்களை பாதுகாப்பதற்காக, இனக்கொலை போரை நிறுத்துவதற்காக தமிழ்நாட்டில் நடைபெற்ற போராட்டங்களுக்கு நடுவில் முதலில் தீக்குளித்த வீரத்தமிழன் muthukumar. அவர் இறந்த செய்தி, நெருப்பாய் எரிந்து கருகிய செய்தி தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். ஆனால் அவர் வாழ்ந்த செய்தி பல பேருக்கு தெரியாத செய்தி. அவர் எப்படி பிறந்து வளர்ந்த செய்தி, அவருடைய வாழ்க்கை நிகழ்வுகள் தெரியாது. அதைத்தான் நீங்கள் நெருப்பாய் வாழ்ந்தவன் என்று அந்த வாழ்க்கையை பதிவு செய்திருக்கிறீங்க. அந்த செய்திகளை நம்முடைய நேயர்களோடு நீங்கள் இந்த நாளில் பகிர்ந்து கொள்ளணும். முதல்ல muthukumar உங்களுக்கு எப்படி பழக்கமானார் என்பதை பற்றி சொல்லுங்க.
muthukumar வந்து 8வது படிக்கும்போது புலவர் தமிழ்மாறன் வந்து ஒரு இலக்கிய மன்ற கூட்டத்துக்கு வராரு.
எந்த ஊர்ல?
மருந்தலை பள்ளிக்கூடம் பக்கத்தில் இருக்க மருந்தலை பள்ளி.
திருச்செந்தூர் பக்கம்
ஆமா, அதாவது muthukumar கொழுவைநல்லூர் ஊரை அடுத்த மருந்தலை,
மறந்தலை.
கிட்டத்தட்ட அது ஒரு 300 கிலோமீட்டர் அவ்வளவு தூரம் தான் இருக்கும். அந்த பள்ளிக்கூடத்துக்கு புலவரை அழைச்சி ஒரு இலக்கிய கூட்டம் நடத்துகிறோம். அந்த கூட்டத்தில் வந்து புலவர் தமிழ் மொழியை பற்றி பேசுறாரு. தமிழ் மொழி சிறப்பை பற்றிலாம் சொல்லும்போது முத்துக்குமாருக்கு அதன் மேல ஒரு இயல்பாக ஒரு தாக்கம் வந்துடுது. அது கூட்டம் முடிஞ்ச பிறகு வந்து மாணவர்கள் வந்து சந்திக்கிறாங்க. தமிழ் மொழியை பற்றியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஐயா பேசுறாரு, மாணவர்கள் நீங்க தான் வந்து சிறப்பாக அந்த தமிழ் மொழியை பற்றிலாம் எடுத்து சொல்லணும், தமிழ் இன்னைக்கு எப்படிலாம் சீரழிஞ்சு போயிருக்குது அப்படிங்கிறதெல்லாம் சொல்றாரு. அப்படித்தான் வந்து muthukumar வந்து அறிமுகம் ஆகிறாரு.
ஓஹோ, நீங்க ஏற்கனவே புலவருக்கு அறிமுகம், தமிழ்மாறனுக்கு நீங்க அனுமுகம், அறிமுகம், அரசு ரீதியான அறிமுகம்.
ஆமா ஆமா, அரசியல் ரீதியாக புலவருக்கு அறிமுகம். தொடர்ந்து அந்த பகுதியில் கூட்டங்கள் நடத்துறது, அதன் மூலமாக புலவர் நமக்கு அறிமுகம். அப்படி இருக்கும்போது தான் வந்து அவர் அடுத்த ஆண்டு என்ன பண்றாங்கன்னா muthukumar வந்து புலவரோட தொடர்பு கொள்றதுக்காக அடிக்கடி என்ன சந்திக்கிறார். நாங்கள் அவர் புலவர் வந்து அடிக்கடி இங்கே வருவார். அரசியல் வகுப்புக்காக வரும்போது அங்கே சந்திச்சு பேசுறதுங்கிறது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கு. அப்புறம் இங்கிருந்து அம்மன்புரம் அவர் இருப்பிடத்துக்கு விடுமுறை நாட்களில் வந்து போறது ஒரு வழக்கமாக்கி கொள்றோம். ஏன்னா விடுமுறை நாட்கள்லாம் muthukumar நேரே வீடு தேடி வந்துடுவார். வந்துட்டு தமிழ் மாறன் ஐயா பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கூட்டு போவோம். அங்கே போனால் அவர் வந்து அறமரபன் திலீபன் மன்னங்கிறத ஒன்றா வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறாரு.
ஓ
அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து தென்மொழி, தமிழ் சிட்டு, புதிய ஜனநாயகம், தமிழர் கண்ணோட்டம், இந்த மாதிரி இதழ்கள்லாம் கிடக்கும். அங்கே எப்பவுமே ஒரு இளைஞர் கூட்டம் உட்கார்ந்துட்டு இருக்கும். புலவர் பேசுவார்.
ஓ
அந்த அரசியல் செய்திகளை வந்து கேட்கறதுக்கு நிறைய கருத்து பகிர்ந்து கொள்வாங்க. அப்படி வந்து muthukumar இங்கே போக போக அந்த தமிழ் இலக்கியங்கள், பழந்தமிழ் இலக்கியங்கள்லாம் கொஞ்சம் ஆர்வமிட்டு அவர்கிட்ட தொடர்பு கொள்ளும் போது வந்து புலவருக்கு இயல்பா muthukumar மேல ஒரு பிடிப்பு வந்து போகுது. அதனால கூடுதல் அக்கறை எடுத்து அவரை வந்து படிக்க சொல்றாரு. இவரு படிச்சுட்டு வந்து சில கேள்விகள் சந்தேகங்கள்லாம் கேட்பாரு. அப்போ வந்து புலவர் வந்து அதுக்காக நேரம் ஒதுக்கி இவருக்கு விளக்கம் சொல்றது, அப்படி இந்த மாதிரி வேலைகள்லாம் அவர் தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தார். அப்புறம் முத்துக்குமாருக்கு வந்து தெரியும், இயல்பிலே வந்து ஒரு வறுமை கோட்டின் கீழே இருக்கிறாருன்னா புலவர் வந்தோடனே என்ன பண்ணுவார், முதல்ல சாப்பாடு தான் வாங்கி கொடுப்பாரு.
ஓ முத்துக்குமாருடைய குடும்பம் அவ்வளவு ஏழ்மையான குடும்பம்.
சாப்பாடு வாங்கி கொடுத்து அவரை உட்கார, ஏழ்மையான குடும்பம். ஏழ்மைன்னா வந்து ரொம்ப ஏழ்மை. அப்பா வந்து சரியாக தொழில் நிலவரத்தில் இல்லாதனால அம்மாவே வேலைக்கு சென்று குடும்பத்தை காப்பாத்துறாங்க.
அம்மா தான் காப்பாத்துறாங்க.
ஏன்னா வந்து அப்பா வந்து சில பொறுப்புகள் இல்லாதனால குடும்பத்தை பொறுப்பு அவங்களே எடுத்திருக்காங்க. ஆனா முத்துக்குமாருடைய ஆளுமையில ஒரு பெரும்பகுதி வந்து அம்மாவும் சொல்லலாம்.
அவங்க அம்மா.
ஆமா, ஏன்னா சிறு வயதில் இருக்கும் போதே வந்து படிக்கிறதுக்காக வந்து என்ன படிக்கிறதா பையன் மேல ரொம்ப ஒரு பாசத்தோட வந்து என்ன படிக்கிறாங்க, என்ன படிக்கிறீங்க அப்படிலாம் கேட்டு சில கதைகள் சொல்றது, வீட்டு சூழலை வந்து தெரியாம பிள்ளைகளை வளர்க்கணும் அப்படிங்கறதுக்காக வந்து மிகுந்த சிரமம் எடுத்து படிக்கிறது, வளர்க்குறாங்க, படிக்க வைக்கிறாங்க.
ஓ வளர்க்கிறாங்க, படிக்க வைக்கிறாங்க. அவர் ஒரே பையன் இல்லையா?
இல்ல, அவருக்கு உடன் பிறந்தவர்கள் வந்து தங்கை ஒண்ணு, தம்பி ஒண்ணு.
ஓ தங்க
ஆமா, தம்பி பேர் வந்து வசந்தகுமார், தங்கை வந்து தமிழரசி.
ஓ
அப்ப இவங்க எல்லாருமே மொத்தமா குளநல்லூர்ல இருக்கும் பொழுதுதான் இந்த வறுமை வந்து ஒரு நிலையில இருக்கும்போது அவருக்கு வந்து கொஞ்சம் muthukumar அவருக்கு என்னன்னா கொஞ்சம் கொஞ்சம் தாழ்வு மனப்பான்மை கொஞ்சம் அந்த காலகட்டத்தில் இருக்குது.
ஓ
அப்புறம் அந்த காலகட்டத்தில் தான் சசிலதான் ஒரு ஆசிரியை, இவங்க என்ன பண்றாங்கன்னா வந்து பள்ளியில, ஆமா, 7வது படிக்கும்போது வந்து muthukumar இயல்பாக சில பேசுறது இதெல்லாம் பார்த்துட்டு வந்து அவருக்கு பிடிச்சி போகுது.
பள்ளிக்கூடத்துல.
அவரும் வகுப்புக்கு வரும்போது வந்து நிறைய கதைகள் இதெல்லாம் சொல்ல சொல்ல muthukumar அவரு அவங்களுடைய வகுப்புக்காக காத்திருக்கிறது இயல்பாகி போகுது. அப்போ அந்த கதைகளை கேட்டு கேட்டு மனசு லேசாகும்.
ஓ
அப்படிதான் அவரோட நட்பு வந்து கிடைக்குது. அப்புறம் வந்து என்ன பண்றாங்கன்னா, அந்த சசிலதா ஆசிரியை ஒரு பேச்சு போட்டிக்கு muthukumar தயார் பண்றாங்க.
ம்.
ஒரு காமராஜர் நினைவு நாளன்று ஒரு பேச்சு போட்டிக்கு தயாராகிறாங்க.
பேச்சு போட்டி.
அதுல போறாரு muthukumar, பரிசு வாங்கிட்டு வர்றாரு.
ம்.
இது வந்து பள்ளியில ஒரு பெரிய மதிப்பீடு உருவாக்குது muthukumar மேல. அப்புறம் இயல்பிலே அவர் படிப்பு ஆர்வம் மேடை பேச்சு துவங்கிறது.
அந்த வயதுல மேடை பேச்சு தொடங்கி.
அது வந்து அது அன்றைக்கு மட்டும் இல்ல, தொடர்ந்து அவர் தொடர்ச்சியாக பல்வேறு கூட்டங்கள்ல பங்கேற்கிறதுங்கிறது நடந்து போகுது.
ம்.
அப்போ சசிலதா ஆசிரியர் தான் அவருக்கு வந்து முதல் ஆசிரியை. அவருக்கு தொடக்க புள்ளியா இருந்தவர் வந்து சசிலதா தான். இவருடைய தாழ்வு மனப்பான்மையை நீக்கி போக்கி அவரை தொடர்ந்து நம்பிக்கை ஊட்டி அவர் எல்லா நிகழ்ச்சியிலையும் கூட்டிட்டு போறது.
போக்கி. தைரியம். ம்.
ஒரு இப்போ கிறிஸ்துமஸ் தினம் வந்துட்டுன்னா அவங்கள வீட்டுக்கு அழைச்சி அவருக்கு உணவு மற்ற இதெல்லாம் கொடுத்து அங்கேயே இருக்க சொல்லி அவருக்கு பைபிள் கதைகள்லாம் சொல்றது.
ம்.
இப்படி ஒரு வழக்கமா இருந்துகிட்டு இருந்தது. இது வந்து கடைசியில் muthukumar இறக்கு வரைக்கும் அந்த தொடர்பு இருந்துகிட்டு இருந்தது.
ம். ஆசிரியையோட.
ஆமா, ஏன்னா அவர் கொடுத்த ஒரு பைபிள்ல வந்து மேல ஒரு குறிப்பு எழுதியிருப்பாரு muthukumar.
ஓஹோ.
அதாவது கடவுள் நம்பிக்கை எனக்கு அற்று போய்விட்டாலும் இதை எனக்கு கொடுத்தவர்.
ம். ஓஹோ. இந்த ஆசிரியை என்பதால், சசிலதா என்பதால்
ஆமா ஆமா ஆமா, அது எனக்கு இந்த கருத்து உடன்பாடு அற்றவையா இருந்தாலும் கூட ஆமா பாதுகாத்து வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு.
நான் அதை பாதுகாத்து வச்சிருக்கேன்.
அப்படி வந்து குறிப்பிட்டிருப்பாரு. இப்படி பாத்தீங்கன்னா வந்து அதே போல தாய் வந்து எந்த ஒரு நிலையிலையும் வந்து தன்னை வெளிப்படுத்திக்காம இவங்களை வளர்க்குறாங்க. muthukumar அதை புரிந்து கொண்டு வந்து குடும்பத்துக்காக எல்லாம் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ புலவரோட சந்திக்கிறது பேசுறது வரும்போது மொழியில வந்து ஒரு தேர்ந்த ஒரு புலமையாளராக மாறுறாரு.
ஓஹோ, மொழி புலமை வளர்.
ஆமா, அப்போ வந்து புலவர் ஒரு நாள் ஒரு தோழர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது இளமையில் கல் அவை சொன்னது ரொம்ப சரியா இருக்கு. ஏன்னா பாத்தீங்கன்னா வந்து இந்த சிறு வயதுல இவர் வந்து இவ்வளவு பெரிய ஒரு அளப்பரிய ஆற்றல் வச்சிருக்கிறாரு.
முத்துக்குமாரை பற்றி வியந்து சொல்றார்
உயர்ந்து சொல்றாரு, ஒரு அளப்பரிய ஒரு ஆற்றல் இருக்கு, இவரை வந்து ஒரு மொழி அறிஞராக உருவாக்கணும். ஏன்னா அன்னைக்கு தமிழுக்கு அந்த துறையில வந்து நம்மளுக்கு ஆட்கள் மிக குறைவா இருக்கிறாங்க, நான் அப்படிதான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அந்த பாவாணர் நினைவில், பாவாணர் எப்படி தமிழ் மொழிக்காக பாடுபட்டாரோ தேவநேய பாவாணர் அந்த அடிப்படையில வந்து முத்துக்குமாரை பாக்குறாரு.
தேவநேயப்பா
பார்த்துட்டு அவருக்கு வந்து அயற்சொல் அகராதி, அருள் எழுதிய அயற்சொல், அருள் எழுதிய அயற்சொல் அகராதி கொடுக்கிறாரு.
அருளியார்.
அதை வாங்கி கொண்டு அவர் மீண்டும் அந்த தமிழ் இலக்கியங்கள் தமிழ்ல வந்து தனித்தமிழ்ல பேசுறத ஆரம்பிச்சிடுறாரு. 9ஆம் படிக்கும்போது தனித்தமிழ்ல பேச தொடங்கிடுறாரு பள்ளியில. பள்ளி மாணவர்களும் அவரை கேலியும் கிண்டலும் செய்யறாங்க. அவர் எதை பற்றியுமே கண்டுகொள்வதில்லை. அவருக்கு வந்து எது சரியானதோ அதை எடுத்து செல்லணும். அப்பவுமே அவருக்கு இது ஆயிருது, நாம் வந்து சரியானதுக்காக நிற்கிறோம், அதை எடுத்து செல்லணும் அப்படிங்கறதுக்காக வந்து மாணவர்களிடையே வந்து கேலியும் கிண்டலையும் அலட்சியப்படுத்திட்டு ஆசிரியரோட, தமிழ் ஆசிரியரோட முரண்படுறாரு, சண்டை போடுறாரு, அதெல்லாம் நடக்குது ஒரு பக்கம். எப்படின்னா வந்து தமிழ் ஆசிரியர்கள் வந்து ஒரு பொழுதுபோக்காகவே பாடம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது அவரோட குற்றச்சாட்டு.
ஈடுபாட்டோட செய்யலைன்னு.
செய்யல, அப்போ தமிழ்ல கற்பதற்கு ஏதும் இல்லையா அப்படிங்கிறது அவருடைய கேள்வி.
ஓஹோ.
அந்த கேள்வியின் அடிப்படையில் வந்து அவர் தமிழ் மொழி பற்றி இவரே பேசுறாரு. ஆசிரியர்களுக்கு வியப்பா இருக்கு. ஒரு சில ஆசிரியர்களுக்கு இவர் அதிக பிரசங்கமா பேசுறாரோ அப்படிங்கிற ஒரு இதுவும் இருக்குது. ரெண்டு கோணத்துல இது பண்ணிக்கிட்டு. ஆனா பள்ளியில பாத்தீங்கன்னா ஒரு